அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல், அதிகாரம் 7, சினம், பாடல் எண் 61. மதித்திறப்பாரும் இரக்க, மதியா மதித்திறப்பாரும் இரக்க, மிதித்தேறி ஈயும் தலைமேல் இருத்தலால் அஃதறிவார் காயும் கதமின்மை நன்று. மதித்திறப்பாரும் இரக்க, மதியா மதித்திறப்பாரும் இரக்க, மதித்தேறி ஈயும் தலைமேல் இருத்தலால் அஃதறிவார் காயும் கதமின்மை நன்று. தம்மை நன்கு மதித்து நடப்பவரும் நன்கு மதிக்காமல் இழிவுபடுத்தி நடப்பவரும் நடக்கட்டும். அற்ப ஈயும் மதிக்காமல் மிதித்து ஏறி தலைமேல் உட்காருதலால் அந்த ஈயின் அறியாமையை உணர்ந்த சான்றோர் தம்மை அவமதிப்பவர் மேல் சினம் கொள்ளாமல் இருப்பது நல்லது. தம்மை நன்கு மதித்து நடப்பவரும் நன்கு மதிக்காமல் இழிவுபடுத்தி நடப்பவரும் நடக்கட்டும். அற்ப ஈயும் மதிக்காமல் மிதித்து ஏறி தலைமேல் உட்காருதலால் அந்த ஈயின் அறியாமையை உணர்ந்த சான்றோர் தம்மை அவமதிப்பவர் மேல் சினம் கொள்ளாமல் இருப்பது நல்லது. நன்றி, வணக்கம்.